தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது arunima sinha, ஒரு ஃபீனிக்ஸ் பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். எப்படி சாம்பலிலிருந்து அந்த ஃபீனிக்ஸ் பறவை எழுந்து வருமோ அது மாதிரி வாழ்க்கையே முடிஞ்சிட்டு அப்படிங்கிற சூழ்நிலையில இருந்து எழுந்து மீண்டும் ஒரு பெரிய உயரத்துக்கு வந்த ஒரு பெண்மணி தான் arunima sinha. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிறந்தவங்க இந்த arunima sinha. அவங்க வந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் பணிக்காக தேர்வு எழுதுவதற்காக அவங்க வந்து பத்மாவதி எக்ஸ்பிரஸில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பயணிக்கிறாங்க. அப்போது இவங்ககிட்ட இருந்த எல்லா உடைமைகளையும் வந்து பிடுங்கிட்டு அங்கே இருந்த சில கயவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை அந்த ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுறாங்க. அவங்க அந்த ரயில்வே ட்ராக்கில் விழுறாங்க. அந்த விபத்துனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கால் வந்து செயலிழந்து போயிடுது. அந்த காலை அறுவை சிகிச்சை செய்து நீக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் விசாரணையில் என்ன பதிவாகுது அப்படின்னா, இவங்க தற்கொலைக்கு முயன்றாங்க, இவங்க வந்து தவறுதலாக அந்த ரயில்வே ட்ராக்கை கடக்கிறாங்க, அதனால் இவங்களுக்கு அடிபட்டு இப்படி விபத்தாயிடுச்சு அப்படின்னு பதிவாகுது. இவங்களுடைய முதல் போராட்டமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்ட போராட்டமாக தான் இருக்குது. அவங்க இது எதிர்த்து அந்த அலகாபாத் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்து அதில் மிகப்பெரிய சட்ட போராட்டத்துக்கு பிறகு முதல் வெற்றி அவங்களுக்கு கிடைக்குது. அடுத்து இந்த கால்களை இழந்த இந்த நிலைமையில் மருத்துவமனையில் இருக்கும்போது அவங்க ஒரு செய்தியை பார்க்குறாங்க. இந்தியா கிரிக்கெட் வீரர் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர். அந்த புற்றுநோயிலிருந்து அவர் மீண்டு வருகிறார் அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்குது. யுவராஜ் சிங் அவர் வந்து புற்றுநோயிலிருந்து எப்படி மீண்டு வந்தார் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமாகுது. நாமளும் அது மாதிரி சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்து பிறக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு செயற்கை காலை வந்து பொருத்திக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மலையேற்றம் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. அதற்கு இந்தியாவில் எவரெஸ்டில் ஏறின முதல் பெண்மணியாக இருக்கக்கூடிய பச்சேந்திரி பால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணியை தொடர்பு கொள்கிறாங்க. நீங்கள் எனக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அவர்களுடைய பயிற்சியின் காரணமாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றம் செய்கிறாங்க. இந்தியாவில் செயற்கை காலோடு இமயமலையினுடைய அந்த சிகரத்தை தொட்ட, எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட முதல் பெண்மணி அப்படிங்கிற பெருமை வந்து arunima சின்ஹாவுக்கு கிடைக்குது. அவங்க இந்த உயரத்தை மட்டும் தொடுறதுல அவங்க சந்தோஷப்படலைங்க. ஆப்பிரிக்காவினுடைய மவுண்ட் சொல்லக்கூடிய உயரமான மலை சொல்லக்கூடிய கிளிமஞ்சாரோ அப்படிங்கிற அந்த பகுதி, ஆஸ்திரேலியாவினுடைய உயர்ந்த பகுதி, ரஷ்யாவினுடைய உயர்ந்த மலைகள், இது எல்லாவற்றிலுமே அவங்க வந்து தொடுறாங்க.
அதிலும் குறிப்பாக நம்முடைய சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள ஆல்ப்ஸ் மலை, அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான உயரமான பனிச்சிகரம், அதை வந்து நம்முடைய இந்திய சுதந்திர தினமாக இருக்கக்கூடிய அந்த ஆகஸ்ட் பதினைந்து இல்லையா, அந்த நாளில் சுதந்திர தினத்தன்று அவங்க அந்த இடத்த ஏறி அங்கே நம்ம ஜனகன மனன்னு சொல்லக்கூடிய நம்முடைய தேசிய கீதத்தை பாடி நம்ம தேசிய கொடியை அங்கே நடுறாங்க. அப்படி பாரத தேசத்திற்கு ஒரு பெரிய பெருமையை புகழை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாருக்கும் தெரியணும், பல பேருக்கு அது தன்னம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு சுயசரிதை புத்தகத்தை எழுதுகிறாங்க. அதை பாரதத்தினுடைய பிரதமர் பெரும் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் அதை வெளியிட்டார். அவர்களுக்கு இந்தியாவினுடைய மிக உயர்ந்த விருதான பத்மபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருதுலாம் அவருக்கு வந்து வழங்கப்படுது. அப்படி arunima sinha என்ப பெண்ணை வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பெண்மணியாக இன்னைக்கு இருக்கிற பெண்கள் எல்லோருமே பார்க்குறாங்க. வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன சோதனைகள், தடைகள், போராட்டங்கள், மனக்கவலைகள், சோர்வுகள் வந்தால் கூட முடங்கி போய்விடுகிற பெண்களுக்கு மத்தியில் எல்லாமே போயிடுச்சு, இனிமேல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில் ஒரு மாற்றுத்திறனாளியாக மாறினாலும் கூட அவர்கள் சமூகத்தை மாற்றக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தவர் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க. தங்களுடைய மீதி இருக்கிற காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கான ஒரு ஒரு அமைப்பை அவங்க வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்க இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா கால்பந்து மற்றும் அவங்களுடைய கைப்பந்துன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விளையாட்டுகள்லையும் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக அவங்க இருக்கிறாங்க. மாநில அளவில் இந்த ரெண்டுலேயுமே பல பரிசுகளையும் பெற்றவங்களாகவும் இருக்கிறதுனால இயல்பாகவே அவங்களுக்கு அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் வருது. அதனால் அவங்க தொடர்ந்து முன்னேறி வாழ்க்கையில் உயரத்தை தொட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.